நம சிவம். ஏன் உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவ சிவாய நம சிவா திருச்சிற்றம்பலம். நம சிவ சிவாய நம. போதுமா?
இல்லை, மாலேது వేసుకుంటా వేసుకుంటాను.
சிவாய நம.
ஐயா ரெண்டு பேருக்கு வச்சிருக்கீங்க.
நீங்க வாங்க சாம்பார்.
தூக்கிட்டாலும் மோத குடிங்கண்ணா.
இது கீழே வச்சிருக்க கையை.
காலையில விளையாடிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாம்பார்.
நம சிவ. நீங்க யாரு? ஆ? எந்த ஊரு? வடலூர்லேருந்து வந்துக்கிறீங்களா? சரி சரி. எவ்வளோ நல்லா இருக்கீங்க? ம். மோரா? ஆ, சாப்பிடுங்க. நம்ம சிவா சிவா திருச்சிற்றம்பலம். வாங்க சார். பரவாயில்ல கொடுங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தொடக்கூடாதுன்னு வாங்க. இல்லறத்தில் இருக்கிறவங்க திருவோடு தொடக்கூடாதுன்னு வாங்க. ஒரு அண்ணாமலையா இருக்கிறாரு, அவர் பார்த்துக்கிறாரு எல்லாத்தையும். திருவோடு ஒரு நாள் நான் தொடணும்னு தலையெழுத்து இருந்தா யாரும் மாற்ற முடியாது. சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம்.
சாப்பாடு வாங்க போனால்
நைட்டுக்கு சாப்பிடுவீங்கல்ல? சிவாய நம. கண்ணு சரியாயிடுச்சா? சரி சரி. ரொம்ப சூடுது, பார்த்து. அப்பளம் வேண்டாமா? மோர் வேணுமா?
இல்லை இல்லை, அவருக்கு ஐயருக்கு நடக்க முடியாது. எனக்கு சாப்பாடு சாப்பாடு வேணும்.
சாப்பாடா?
கொஞ்சமாக தாங்க, ரொம்ப சொல்ல மாட்டேன்.
வயசானவர்
யாருக்கு?
ஐயரை காட்டுறேன் பாருங்க, நடக்க முடியாது.
சரி சரி சரி.
போதும் போதும், நூறு சாப்பிட மாட்டாங்க.
அந்த மோரும் இதுவும் மிக்ஸ் பண்ணி வாங்குவார் தாத்தா ஒருத்தர், அவரா?
அவர் வயசான
நம்ம சாப்பிடு வாங்கிக்கோங்க சாமி. போதுமா? வாங்க சாமி. சிவாய நம. சாமி, இன்றைய உணவு மாலாம்மான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்லேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க சார்பாக தான் உணவு கொடு. அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய.
இன்னும் கொஞ்சம் மோர் ஊற்றுட்டு
இன்னும் கொஞ்சமா. சிவாய நம.
அருணாச்சலம்.
ஐயா, இன்றைய உணவு மாலாம்மான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்லேருந்து ஒரு அம்மா அவங்க நண்பர்கள் சார்பாக தான் கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
போதும் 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 சாமி.
எல்லா இன்பங்களும்
வேஸ்ட்டு போடுறோம். வேணாம்.
வாழ வேண்டும் சொல்லுங்க.
போதும் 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 போதும்.
நம சிவாய. இன்னைக்கு எல்லா காயும் இருக்கும் சாமி. மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி.
மோர் வேணாம், மோர் வேணாம் சாமி.
உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க ஐயா.
குழம்பு மட்டும்.
நானாக கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் கொடுப்பேன்.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா நீங்கள் வந்து சாப்பிட்ற உணவு சந்தோஷமாக சாப்பிட்ணும், சரியா?
அதான் உண்மை ஐயா.
சிலருக்கு மோர் பிடிக்கும், சிலருக்கு மோர் பிடிக்காது. சிலர் மழை இருந்தாலும் மோர் தான் சாப்பிடணும்னு சாப்பிட்றாங்க.
ஆமாம் சாமி, சார் போதும் போதும்.
அன்னைக்கு புயல் அன்னைக்கு மழை ஊத்துது, எல்லாம் மோர் தான் வாங்கி சாப்பிட்றாங்க.
அதான் ஹீட் ஆகிற மாதிரி உடம்பு. ஏன் சாமி?
அது சிலர் சின்னதாக இருக்கு. நாங்கள் இன்னொன்று வச்சிடறேன். சிவாய். நாங்கள் ஐயா வேணா தரலையா? இந்தாங்க, ஃபைன் போட்டு ரெண்டு வாங்கிக்கோங்க. இந்தாங்க.
கொஞ்சமாக போதும், கொஞ்சம்
போதுமா?
மோர் கொடு.
மோரா
கொஞ்சம் சாம்பார்.
விடுங்க, அவங்கவுங்க விருப்பம். அவருக்கு என்ன பிடிக்குமோ அவர் சாப்பிட்டோம், உனக்கு என்ன பிடிக்குமோ நீங்க சாப்பிடுங்க. அவர் ஏன் கேட்குற? எப்படி
சாம்பார்
சாம்பாரா? உனக்கு சாம்பார் பிடிக்குதுன்றதால அவர் ஏன் சாம்பார் சாப்பிடுன்ற?
இல்லை, அப்படி இல்லை, இந்த கிளைமேட் சரியில்லை.
சிலருக்கு ஒன்றும் ஆகாது, சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க டெய்லி. இந்தாங்க, மழையிலே அதான் சொல்றேன்ல, மழையிலேயே மோர் சாப்பிட்றாங்க. சிலருக்கு இந்த அல்சர் ப்ராப்ளம் பாவம், கொஞ்சம் காரம் சாப்பிட்டா கூட வயிறு எரியுது. நம சிவாய். சாப்பிடுங்க ஐயா. இன்றைய உணவு வந்து மாலாமான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்ல இருந்து அவங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கு, அதை வச்சுட்டு வந்துருங்க, வச்சுட்டு வந்துருங்க,
பக்கத்தில் அங்கே போனாரு அப்படியே பிடிச்சின்னு போடுறேன் நான்.
வச்சுட்டு வாங்க ஐயா, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க, போட்டுருவீங்க, வச்சுட்டு வாங்க.
சூடாக இருக்குது, எப்படி ரெண்டாக இருக்கும் போது.
சுடுது, சப்போஸ் போட்டாருன்னா வேஸ்ட் ஆயிடும்ல. இன்னும் அவசரம் இல்லை, இங்கே தான் எப்படியும் ஒரு கால் மணி நேரம் கொடுத்துட்டு போக போறேன்.
மோர். போதும் போதும்.
இருங்க, அப்பளம் வாங்கிக்கோங்க. நம சிவாய். சாப்பிடுங்க. நம சிவாய். சாப்பிடுங்க. போதுங்களா
போதுங்க
சாமி?
சாமி.
சொல்லுங்க. என்ன சாமி, போதுமா?
போதும் போதும் சாமி, போதும் சாமி, போதும் போதும். சாம்பார் விட்டுருவோம், மோர் விடுவாங்க. போதும், மோர்.
போதும் சார்.
நம சிவாய்.
கொஞ்சம்
நம்ம சிவ சாப்பிடு. மோர் வேணுமா? நம்ம சிவ. அப்பளம் தானே சாப்பிடு. என்ன வேணும்? சாம்பாரா மோரா?
போருமா போருமா.
போதுங்களா? போதுமா? மோரே சாப்பிடக்கூடாது நீங்க.
தயிர் சாதம் இருக்குல்ல?
உபதேசம் ஊருக்கோ.
இல்ல இல்ல, இந்த கிளைமேட் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் நைட்டு.
அவர் பக்கத்துல இருக்கிறவர மோர் சாப்பிடாதீங்க, கிளைமேட் சரியில்லைன்னாரு.
இல்ல இல்ல,
இப்ப பார்த்தா இவரு மோர் வாங்கிட்டு போறாரு.
இந்த டைம்ல சாப்பிடுவானுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியில்லை ஒன்று, அதனால போன தடவை கூட வாங்கலை சாப்பாடு.
என்னாச்சு? என்னாச்சு?
உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு.
ஜுரமா என்ன?
ஜுரம், காய்ச்சல், தலைவலி, சளி.
இது கிளைமேட்டு தான் ஐயா அது பிரச்சனை.
சாம்பார் கொஞ்சமாக ஊற்றும்.
என்னங்க சூடாக சாப்பிடுங்க. எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் சூடாக சாப்பிட்ருங்க. கொஞ்சம் சளி பிடிக்கிறவங்க அது சிலருக்கு ஒத்துக்குது சாமி, அப்பெல்லாம் வேண்டாமா. சிலருக்கு அது ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
ரசம் கசம் வச்சு கொண்டு போட்டாங்க.
ரசம் வேணுமா? சரி ஓகே, நாளைக்கு தரேன்.
மாற்றி மாற்றி பண்ணி வாரத்துக்கு ஒரு நாள்.
செய்கிறேன் ஐயா, செய்கிறேன் செய்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, சர்வீஸ் பண்ண முடியலைங்க. இதே கை வலி ஓவராக எடுத்துக்குது. ஒரு 200 பேர் கொடுக்கும்போதெல்லாம் வலி எடுத்துக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யுங்க.
இப்போ நம்ம இடத்துல பார்க்குறீங்களா, ஒரு 50 பேர் வாங்கிறீங்களா? முன்னாடி அங்கே ஒரு 15 20 பேர், அப்படியே அங்கங்கே 15 பேர் 20 பேர், அப்படியே கூட ஒரு ஆள் வரணும்.
அப்படியே இன்னும் 200 தாண்டும்.
அதை வச்சு பண்ணணும். இதில் வச்சு கொடுக்கறதுக்கும் சுவாண்டு சுவாண்டு கொடுக்கும்போது இன்னும் வலி எடுத்துக்குது.
ஒரு ஆள் வச்சுங்க அதுக்கு.
ஆள் வச்சாலும் இதில் கொடுக்க முடிய மாட்டேங்குதுங்க ஐயா. இதில் இதான் லிமிட்டாக இருக்குது. பொரியல் வச்சா முன்னாடி வச்சு கொடுக்குறதா இருக்குது.
அதுக்கு ஒரு ஆள்.
ஆஹா, ஒரே இடமா இருந்தால் பரவாயில்ல, அங்கங்கே நிறுத்தி கொடுக்குறோம்ல. சரி பண்ணுவோம், ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
அது செய்யுங்க.
இனிமேல் ரசம் கம்பல்சரி போட்டுக்கலாம்.
கம்பல்சரி கூட வேணாம், வாரத்துக்கு ரெண்டு
சரி சரி சரி, சந்தோஷமாக சாப்பிடுங்க, அவ்வளோதான். மன நிறைவாக இருங்க. உரிமையாக கேட்குறீங்க.
எல்லாத்தையும்.
அதான் அதான்.
டீ Tea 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 tea.
என்னங்கய்யா? கடவுள் கடவுள். வாங்க. நம சிவாய். சாப்பிடுங்க.
இதில் கொஞ்சம் மோர் ஊற்றுங்க, கொஞ்சம் மோர் ஊற்றுங்க. ஆ சரி.
வாங்க. போதுமா ஐயா சாதம்? இன்னும் கொஞ்சம் வைக்கிட்டா? சரி சரி, அது தெரியும் உங்களுக்கு. மோர் சாம்பார் தனித்தனியாக கம்பல்சரி. நீங்கள் கேட்கலாம் கூட நான் போட்டு கொடுத்துருவேன். மேக்ஸிமம் தெரியுங்க ஐயா யாருக்கு என்ன கொடுக்கணும்னு. நம சிவாய். இன்னைக்கு மாலாம்மான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்லேருந்து அவங்க நண்பர்கள் சார்பாக தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அது எங்கேயாவது போட்டுறீங்க. நம சிவாய. சிவாய சிவா. ஐயா இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து மாலாம்மான்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்கள் சார்பாக தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க.
ஆ போதும். மோர்.
நம சிவாய.
நான் மோர் வேணுமா? ஐயா சிவாய நம.
ஏன் போதியா? மோர் மட்டும் ஊத்துறியா? போதும் ஐயா.
பத்து நம சிவாய. இந்தாங்க இந்தாங்க அப்பளம். சிவா திருச்சிற்றம்பலம். போதுமா? நம சிவாய். இந்தாங்க
ஓம் நம சிவாய.
வாங்க சாமி.
ஒரு கரண்டி போடுங்க போதும். மோர் மோர்
மறுபிறவி ஆயிடுச்சு உங்களது வாழ்க்கை. முந்தா நேற்று கிரிவலம் போனீங்க போல, நடந்து போயிட்டு இருந்தீங்க.
டெய்லி போயிருந்தாங்க.
அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது பார்த்தேன், அமைதியாக போயிட்டேன்.
ஓம்
ரொம்ப அப்படியே அரைக்கண்ணில் போயிருந்தீங்க, தியானத்தில் போறீங்கன்னு நினச்சேன். சரி தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு விட்டேன்.
பிளாஸ்டிக் தட்டு இல்லையா?
இல்லை இல்லைம்மா, ஏற்றுட்டு வாங்க, தட்டு ஏற்றுட்டு வாங்க.
போதும் சார், போதும் சார். மோர் ஊற்று, மோர் ஊற்று, போதும்.
தட்டு இல்லைன்னு.
நம சிவாய். நாடுடைய சிவனே போற்றி. நம சிவாய்.
இங்கே இருமா, வரும்போது
சாப்பாடு கம்மியாக.
உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க ஐயா. போதுமா?
ஏன்னா வேஸ்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, நான் சாப்பிட்றது தான் கம்மி.
அப்படி இல்லை சாமி, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு பிடி இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடல. அதுவும் பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. சிவாய நம.
எனக்கு அவர் கொடுத்த மாதிரியே கொடுக்கணும் கொஞ்சமா.
சரி சரி. நம சிவாய். நம சிவாய். இந்தாங்க.
నేను ఎంతమందో మాట్లాడినా కానీ.
நம சிவாய். நம சிவாய். என்ன அங்கே இருக்கீங்க சாமி?
எத்தனைலேருந்து வாரேன், வண்டியை பார்த்து நிப்பாட்டி சாப்பாடு இருக்கேன்.
இப்போ குளிச்சுட்டு வரீங்களா?
இல்லை, இங்கே மடத்துல இருந்து இப்போ தான் வரேன்.
ம். மேலே கொஞ்சம் சாதம் போட்டுட்டா போதுமா?
இல்லை, வேணாம்.
எனக்கு கொஞ்சமாக சாம்பார் மட்டும்.
வாண்ணா.
என்ன சாமி நான் மோரா?
சாப்பிடு.
நான் வந்தாரு உங்க நெருங்கிய நண்பர் வந்தாருன்னு சொன்னாங்க. என்ன, உங்க நீண்ட கால நண்பர் வந்தாருன்னு சொல்லுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு.
பிளேட் இல்லை சாமி, பிளேட் எடுத்துருவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் போதும். ஆ போதும்.
நம சிவாய. வாங்க ஐயா. எங்க ஆளை காணோம்?
ஊருக்கு போயிட்டு வந்து
ம், ஊரில் யார் இருக்கிறது?
ஊர்ல சும்மா அப்படியே யாத்திரை தான்.
தூசு எப்படியாவது பறந்து வந்து விழுந்துருது. இந்த புளிய மரம் இருக்குல்ல, அந்த தழைங்க நிறைய வந்துருது.
காஞ்சிபுரம் நிறைய பறக்குது.
அதான் காஞ்சி போனது. இந்த காரு பைக்லாம் போகுது இல்லையா, காத்துல.
சாம்பார் மோர் ரெண்டு ஊற்றுங்க.
என்ன சாமி?
இல்லைங்க.
நம சிவா. இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. நம சிவா. சாப்பிடுங்க. போ சாமி. மோரா?
கொஞ்சம் கொஞ்சம் மோர்.
நம சிவாய். சாப்பிடுங்க.
போதும் போதும்.
போதும் போதும் சார்.
போதுமா?
போதும்.
<laughs>
இல்லையா அமாவாசை இல்லையா?
நம்ம சிவாய் கொடுங்க. உங்களை தான் ஆளை பிடிக்கவே முடியல.
நான் ஊர் சுத்த போயிட்டு லேட்டாக வந்தேன்.
ம்,
குரூப் இல்லை காணாம போச்சு.
போடுங்க ரத்த குழம்பு வைங்க ஐயா.
வத்த குழம்பா வச்சிடலாம்.
அப்புறம்
நம்ம சிவாய். போதுமா?
போதும்.
மோர்
நூறு வாங்குறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரணும்.
டம்ளர் இருந்தால் கூட எடுத்துட்டு வாங்க, தரேன். நம்ம சிவாய். என்ன வேணும்?
போதும் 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 போதும். ஏ ஒரு அப்புறம் போதும், மோர் விட்டு போதும் போதும் மோர் விட்டு. அப்புறம் அப்புறம் வேண்டாம் சாமி.
அவர் கேட்டார்.
எனக்கா நாளைக்கா?
திரும்ப நாளைக்கு வருவேன்.
நாளைக்கு பாத்திரம் வாங்கிட்டாங்க.
நாளைக்கா? நாளைக்கு கொஞ்சம் சிரமம் தான் ஐயா. நான் இப்போ கொஞ்சம் வெளியில் போகிறேன்.
போதும்.
நான் இன்னொரு நாளைக்கு வாங்கிட்டு கண்டிப்பாக வாங்கி தரேன் உங்களுக்கு. பக்கெட்டில் வாங்கிக்கோங்க. அந்த பக்கெட் இருக்கு பாருங்க, அதில் வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். கொடுங்க கொடுங்க, அதிலே போட்டு சாம்பார் போட்டு கொடுக்குறேன்.
இல்லை, தட்டு இருக்கு என்கிட்ட.
சூடாக இருக்கும். அப்படியே போயிட்டு கூட ஓரமாக உட்காந்து தட்டில் போட்டு கூட சாப்பிடுங்க. இந்தாங்க பக்கெட்டு மேலே மேலே போச்சுங்க.
அது பிடிச்சிக்கலாம், அங்கே போய் சரி பண்ணிக்கலாம்.
இந்தாங்க இந்தாங்க அப்பளம் இந்தாங்க இந்தாங்க.
கிடந்து இதுக்குள்ளே போட்டு
ஆ சாப்பிடுங்க. நம சிவாய. சாப்பிடுங்க. சிவாய நம சிவாய நம சிவாய.
கப்பு இருக்கு, எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கணும்.
தட்டு எடுத்தாங்க. தட்டு இல்லை, தட்டு இல்லை.
நம சிவாய நம.
சாமி மோர் மட்டும் வேண்டாம்.
சரி சாமி. நம சிவாய. சாப்பிடுங்க, கொடுங்க. தட்டு இல்லையா? இந்தாம்மா. அவசரப்படாதீங்க, பொறுமையாக கொடுத்துட்டு போவோம், அவசரப்படாதீங்க. இந்தாங்க. இந்தாங்க ஐயா அப்பளம் கொடுங்க.
போதுல போதுல.
இந்தாங்க. கொடுங்கம்மா. இல்லைன்னா மோரா?
தட்டு தட்டு போ பாட்டி தட்டு. பாட்டி வந்தது.
போதும் சாமி, போதும் போதும்.
இந்தா ரெண்டு வேளைக்கு வச்சுக்கோ. ஈவினிங் சாப்பிட்றல, சாப்பாடு வரலன்ற.
நம்ம
இப்படி எங்கே போயிருந்தீங்க தூரமா?
கடைக்கு போகலான்னு போனேன், உங்கள் வண்டி அங்கே பார்த்துட்டு ஓடியாரேன்.
சரி சரி சரி.
போதும் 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 போதும்.
சாதம் அதிகமாக இருக்குது தாத்தா, பத்தாது. இந்தா சுடுது, மேலே மேலே பிடிங்க. இந்தாங்க அப்பளம் இந்தாங்க. ஆமாம் ஆமாங்க ஐயா.
மாத்திரைலாம் கிடையாது.
போதுமா மோர்?
வேணாம் சாமி, வேணாம் வேணாம் வேணாம், போதும் சார்.
இதில் இன்னும் கொஞ்சம் சாம்பார் கொடுத்துட்டுங்களா? போதுமா? சரி.
இந்த பக்கம் பார்த்துட்டு போனேன், நீங்கள் இருப்பீங்கன்னு.
நான் அங்கிட்டு உட்காந்துக்கிறேன். இந்த பூ வச்சிருக்கேன், அதனால அங்கே உட்காந்து.
நீங்கள் அந்த பக்கம். சரி சரி சரி. நான் பூஜைக்கா?
இல்லை, விற்கிறதுக்கு.
ஓ, அதெல்லாம் பண்ணுறீங்களா?
இந்த பூ பிளாஸ்டிக் பூ.
ஓ,
போதும் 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 போதும்.
நைட்டுக்கு
நைட்டு வச்சிருக்கிறேன் சாப்பாடு.
என்ன வச்சுருக்கீங்க? சரி, ஓகே.
இதில் நிறைய மோரை ஊற்றி விட்டுருங்க, நான் அதிலே வச்சுக்கிறேன்.
ஃபுல் பண்ணிட்டா?
ஆ, புல் பண்ணி சாம்பார் கொஞ்சம் ரசம் இல்லைல்ல?
சாம்பார் தான் இருக்குது.
சரி சரி. ஆ, போதும் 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 போதும். இந்த இன்னொரு வாங்கிக்கிறேன் வேணா. இந்த ஏழை வாங்கி வச்சுருக்கேன்ல.
சாப்பிடுங்க, சாப்பிட்றது போங்க, வச்சுட்டு வாங்க.
ஒன்றும் இல்லை, சாம்பாரை ஊற்றிருங்க. போதும் போதும்.
மோர்.
100 வாங்குறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா.